ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க நூத்தி இருபத்தி ஆறு நாள் மே மாசம் வரை ஆறாம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இரு இரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க. இந்த ராகு பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அதாவது பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த ரெண்டு மூணு கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி இதுலயுமே பாருங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் யார்கிட்ட இருக்குன்னா மிதுன ராசி என்பது அதிகமா இருக்குங்க. ஒரு விஷயத்த நல்லா பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுன ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே தன்மானத்தை விட மாட்டாங்க. எப்போதுமே தன்மானத்தை விட மாட்டாங்க. ஒரு தைரிய குணமாக குணம் இருக்கும். எதுலையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு பிரச்சனை உள்ள இடத்துல இவங்களை அனுப்பி வைங்க, அந்த பிரச்சனையை அழகா சுமூகமா முடிச்சுட்டு வருவாங்க. பொதுமக்களுடைய சேவை, படிப்பு கல்வியில பெரிய ஆளு, அக்கௌண்ட்ஸ் கணக்குள்ள பெரிய ஆளு, படிச்சிருக்கவே மாட்டாங்கன்னா கணக்கு வழக்குனா சூப்பரா போடுவாப்புல பாருங்க. ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க மிதுன ராசியை பொறுத்தவரை. இவங்களுடைய குணம் நல்லா ஒரு டேலண்டான குணம் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது மிதுனத்தை பொறுத்தவரை.
அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு புதன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. நூத்தி இருபத்தி ஆறு நாளுக்கு அவர் நீசத்துல இருந்தார். நல்லா தெரிஞ்சுங்க, நீசமாயி வக்ரமாயி நீசமாயி வக்ரமாயி இப்படி இருந்தார். எந்த ஒரு நல்ல பலனும் கொடுக்கவே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இப்ப புதனும் வெளியில வராரு, சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சு உச்சமா இருக்காரு சுக்கிரன். இப்பதான் சுக்கிரனே நல்லா பலமா இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த புதனும் விலகி வந்தது பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்தது, இதை விட சூப்பரு. அது மட்டும் இல்ல, இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவானோட சேர்ந்து இருப்பது அதை விட சூப்பர். அப்ப இது ரெண்டு யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கும். சந்தர் அதாவது சுக்கிரனும் ரா சுக்கிரனும் சனி பகவானும் எப்படி ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, புதன் பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட நீசத்துல இருந்து வெளில வந்திருக்காரு, மே மாசம் ஆறாம் தேதியில இருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை இருபத்தி மூணாம் தேதி வரை கொடுக்க போறாரு. இதுக்கான பதிவு தான் இது மிதுனத்துக்கு. ஏன் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள சொல்றீங்க? ஏன்னா அவர் லாபத்துல போய் உட்காந்துருக்காரு, பதினோராம் இடத்துல இருக்காரு ராசிக்கு. யாரு? மிதுன ராசிக்கு. அங்க நல்லதா கெட்டதா? பதினொன்னு லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. எதை எடுத்தாலும் லாபம் லாபம் லாபம். அங்கே போய் இருந்தா நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? கெட்ட பலனை சொல்ல வல்ல ராஜா, நீ நல்ல பலன் உங்க வாழ்க்கையில வருது ராஜா. நூத்தி இருபத்தி நாலு நாட்கள் எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணீங்க ராஜா? இப்படி கேட்கணும் மிதுன ராசியை. எத்தனை பேருக்கு குழப்பம் இருந்துச்சு ராஜா வாழ்க்கையில? குடும்பத்துல இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, செலவு பிரச்சனை நிறைய பார்த்தாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. தொழில் நல்லா இருந்துச்சா கேளுங்களே. ஆனா தொழில் இனிமே மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும், நீங்க கவலையே படக்கூடாது. குரு உங்க ராசிக்கு வந்துடுவார் மே பதினாலு. ஆனா இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள உங்களுக்கு நிறைய விஷயம் நடக்க போகுது. ஏன்னா நீசத்திலேருந்து அவர் வந்து பலமாகி பதினோராம் இடத்துல போய் உட்கார்றதுனால பயங்கரமான ராஜயோகத்தை வந்திருக்காரு. ஏன்னா மிதுன ராசிக்காரர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, அப்பாவுடைய உடம்பு பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, மாமனார் மாமியார் உறவுல பிரச்சனை, ஒரு சில தடைகளை நிறைய சந்திச்சது யாருன்னா மிதுனம் மிதுனம் மிதுனம். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், ஆசைப்பட்ட விஷயம் நடக்கலை, எல்லாருமே தள்ளி தள்ளி போகுது. நல்லா பழகினாலும் நல்லா முதுகுல குத்திட்டான், எனக்கு ரொம்ப தடையா இருந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட், மனைவிக்கு மருத்துவ செலவு, நண்பர்கள்ட்ட கூட்டாளிட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா மிதுனம் அவ்வளோ கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். இப்ப பாருங்க, புதன் நீசத்துல இருந்து வெளில வராரு. இது சூப்பரான ஒரு ராஜயோகத்தை உங்களுக்கு மனசுக்குள்ள உண்டு பண்ணுது. கவலையே படாதீங்க மிதுன ராசிக்காரங்க, கண் கலங்காதீங்க.
இனிமே நீங்க கண் கலங்கவே கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இறைவனுக்கு ஒரு கர்மா கொடுத்துருப்பாரு, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. நம்ம அதை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும். ஏன்னா ஜெயிக்க பிறந்தவங்க மிதுன ராசி, நல்லா தெரிஞ்சுக்கங்க. தோக்க பிறந்தவங்க கிடையாது, நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. அப்ப ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டம் மனசுக்குள்ள வைங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நம்ம ஒரு விஷயத்த கண்டு நம்ம அதையே போட்டு மனசுல போட்டு உழப்பினோம்னா அது ஒரு நமக்குள்ளேயே அது ஒரு மனநோயா மாறிடும். நம்மளால முடியும். நம்ம என்ன பண்ணா என்ன காரியத்தை பண்ணா நம்ம ஜெயிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்த பொக்கிஷமா கொடுத்துருக்காங்க பரிகாரத்துல. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதை நீ குறைச்சுக்க, அவ்வளவுதான். இதுதான் பரிகாரங்கிறது. கண்டிப்பா பாருங்க, இது ஒரு பொது பலனை எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க புதன் பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு பாருங்க. இப்ப இல்லைன்னா லாபத்துல அவர் வர்றாரு, அதனால நல்லது விஷயம் நடக்க போகுது. அது அரசாங்க கிரகத்தோட சேர்ந்து வேற பதினாலாம் தேதி வரை இருக்கிறாரு, அதுவே மிகப்பெரிய ஒரு யோகம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பாருங்க, இன்னும் சூப்பரா பதினொன்று லாபத்திலே உட்காந்துருக்காரு. அப்ப அது அது மட்டும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற மட்டும் பாருங்க, பயங்கரமா இருக்கும். நிறைய பேருக்கு எத்தனை பேர் கடன் இருந்துச்சு, அதே மாதிரி கடன் உதவி இருக்காது. நிறைய பேர் கடனை கொஞ்சம் கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. எத்தனை பேருக்கு வேலை வேணும், வேலை கிடைக்கணும், கண்டிப்பா வேலை இப்போ சூப்பரான வேலை கிடைக்கும். நல்லா ப்ரொமோஷனான வேலை நிறைய பேர் வரும் பாருங்க. செம்ம வாழ்க்கைங்க மிதுனத்துக்கு இனிமே சரியாந்திர வாழ்க்கை. நல்லா வாழுங்க, ரசிச்சு வாழுங்க, அதான் இனிமே. ஏன்னா நூ ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து எடுத்து எடுத்துக்கங்க. எவ்வளவு பேர் குழப்பத்துல போய் மனக்குழப்பத்துக்கு போய் எத்தனை பேர் ஒரு நல்ல சிந்தனை இல்லாம எத்தனை பேர் தடுமாற்றத்துக்கு மட்டும் போயிட்டே மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஜனவரி ஒண்ணுல இருந்து எடுத்துங்க. அப்ப நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் உங்க வாழ்க்கை சரியில்லை. இனிமே பாருங்க எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப வீடு கட்டுறது, வேலையில எத்தனை பேருக்கு மாறணும், ப்ரொமோஷன் காட்டி வெயிட் பண்றீங்க, இப்ப கொடுப்பாரு ப்ரொமோஷன், இப்ப கொடுப்பாருங்க. இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள உங்களுக்கு கொடுத்துருவாரு. மே மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரும். வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரியா இருந்தாலும் சரி, கண்டிப்பா ப்ரொமோஷன் உண்டு. சகோதர சகோதரி நல்லா இருக்கும், லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். நீங்க கவலையே படாதீங்க. இனிமே நீங்க கவலைப்படாம பயணிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இந்த புதனுடைய பெயர்ச்சி நூத்தி இருபத்தி ஆறு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு மிக பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாருங்க. இது லைஃப்ல மறக்க முடியாத பயிற்சி, அதனால சொல்றேன் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் உச்சமான சுக்கிரனும் சனி பகவான் சேர்ந்து என்ன பலன், அதுவும் பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம். வெளிநாடு வெளியூர்ல படிக்கலாம், அங்கேயே வேலை கிடைக்கலாம். அதே மாதிரி இந்த சொத்து பிரச்சனை இருக்காது, பாத்துக்குங்க. இப்ப புதுசா வண்டி வாங்க போறீங்க, வாங்கினா கண்டிப்பா வாங்குங்க. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும். ஏன்னா சகோதர சகோதரி உறவு நிறைய பிரச்சனை தடையா இருந்துச்சுமே தடையா இருக்காது. தாய் மாமா உறவு நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும் பாருங்க. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு திருமணம் நடக்க மட்டும் பாருங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். மனைவிக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கணவருக்கு நல்லா ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். வேற கண்ட்ரி விட வேற கண்ட்ரியில போய் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வேலை கிடைக்கலாம். தாய் தந்தையோட உறவு ஆரோக்கியம் நல்லா இருக்கலாம். அதே மாதிரி I T I field, commission agency, real estate business, computer சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. தொழில் இப்போ பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா லாபத்தை கொடுப்பாரு.
பயங்கரமான லாபம் இருக்கு தொழில சொல்றோம். மெயினா உடம்பு பிரச்சனை இருக்காது. எங்க வேணா போய் பேங்க்ல போய் லோன் கேளுங்க. இனிமே கவலைப்படாம கேளுங்க. எப்ப ஆறாம் தேதிக்கு அப்புறம் லோன் எங்க போய் கேட்டாலும் சேங்ஷன் ஆகும். இருபத்தி மூணாம் தேதிக்கெல்லாம் கடன் கடனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். நோய் உடம்புல பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் வரும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுதுறீங்க? ஜாதகத்தை தசாபதியை பார்த்து கண்டிப்பா அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுங்க, சூப்பர் ரிசல்ட் இருக்கு பாருங்க. நட்சத்திர பலன்களை முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க என்ன கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. மே மாசம் முப்பதாம் வரை கொஞ்சம் பொறுத்துக்குங்க, கொஞ்சம் ஒரு கஷ்டங்கள் தீரும். ஏன்னா செவ்வாய் நீசத்துல உட்காந்துருக்காரு. வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், கடன், பகை, தாய்மாமன் உறவு, லாப பிரச்சனை எல்லாமே இருக்கு. இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. மருத்துவமனைக்கு போனீங்களா வருமானத்துல பிரச்சனை வந்துச்சா, கோர்ட்டு கேஸ் வந்துச்சா, தாய்மாமன் உறவு பிரச்சனை வந்துச்சா, எல்லாமே பாருங்க ரொம்ப தடப்பட்டு இருக்கீங்க. ஆனா மே மாசம் முப்பதாம் அப்புறம் உங்க பிரச்சனை சால்வ் ஆகும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணுங்க, எல்லாமே வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்டமான யோசனை உங்க லைஃபை மாத்தும். ஏன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு போறாருங்க. சுபகாரியம், சுப செலவு, பயங்கரமான ஒரு பொசிஷன், ஒரு தலைமை பொறுப்பு, விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கறது எல்லாமே தேடி வருது பாருங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில் உத்தியோகத்துல பாக்குறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. திருவாதிரையில பிறந்தவங்க பயங்கரமான லைஃப் நீங்க வாழ போறீங்க. எது வந்தாலும் உங்களை ஜெயிக்கக்கூடிய மைண்ட் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா நெத்தி ஏறி அடிக்கலாம். நீங்க நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வரும். திருவாதிரையில பிறந்தவங்க உங்களுக்கு லைஃப்பை நல்லா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா தேவை. அதே மாதிரி பாருங்க, புனர்பூசணம் சொல்லுவாங்க, எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எது வந்தாலும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப்பை கண்டிப்பா வாழ போறீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சுப செலவு, சுபகாரியம், வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வேலை எல்லாமே பாருங்க. மிதுன ராசிக்கு சூப்பராக இருக்கு. அதுவும் புனர்பூசணத்துல பிறந்தவங்க அரசியல் தொடர்பு, டீச்சிங் லைனு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே சூப்பரான நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு மிக பயங்கரமான ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக உங்களுக்கு அமைகிறது.